அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். இருபத்தி ஒன்றாவது பாடல். கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே, விரதா சுர சூர விபாடனனே. விளக்க உரை. கருதா மறவா நெறி காண எனக்கு, நான் வாழ்க்கையில் என்ன செய்வது, எங்கு செல்கின்றேன் என்பதை தெளிவாக எண்ணாமல் இருக்கின்றேன். அதனால் என்னால் சரியான பாதையை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் தவறான வழிகளுக்கு போகாமல் என்னை உண்மையான நெறியுடன் தெய்வீக வழியை பார்க்க உதவ வேண்டும். மனிதர்கள் வாழ்க்கையில் ஒரே மாதிரி நிலைமையில் இருப்பதில்லை. பல தருணங்களில் நம்மால் எது சரி எது தவறு என தீர்மானிக்க முடியாமல் இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வெளியில் வழிகாட்டலை நாடுகின்றோம் என்பதை இந்த வரிகள் விளக்கமாக சொல்கின்றன. தெய்வம் மட்டுமே இங்கே முருகன் நமக்கு உறுதியான நம்பகமான வழிகாட்டியாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கையை இவ்வரி வெளிப்படுத்துகிறது. இருதாள் வனசம் தர என்று இசைவாய், உன் திருவடிகளின் அடியில் அடைக்கலம் கொடுப்பதை சம்மதித்து எனக்கு அருள் செய். ஒரு மனிதன் முழுமையாக யாரையாவது நம்பி அவரது வழிகாட்டுதலால் மனதிற்கு அமைதி பெற விரும்பும் நிலை. அடைக்கலம் என்பது உடல் பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் ஒரு நம்பிக்கை கழிவு. நான் என் வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், நீ என்னை காப்பாற்று என்று சரணடைதலே இங்கு காணப்படுகிறது. இது பக்தியின் உச்ச நிலை. கடவுள் பாதங்களில் அடைக்கலம் புகுவது புக்தி முக்திக்கு வழிவகுக்கும் நம்பிக்கையை வழிகாட்டுகின்றது. வரதா முருகா மயில் வாகனனே, வரதா வரம் அளிப்பவனே, முருகா திருமாலின் வடிவம் கொண்ட சிவபுத்திரனே, மயில் வாகனனே மயிலின் மீது சவாரி செய்து வரும் அழகிய தெய்வமே. நம் அன்றாட வாழ்க்கையில் நம்மை நம்பி வழிகாட்டும் ஒருவரிடம் நாம் ஏதேனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மனநிலையை தெய்வத்திடம் வைத்து முழுமையான நம்பிக்கையை நாம் வெளிக்கொணர வேண்டும். முருகன் அருளும் அழகும் ஞானமும் சேர்ந்த தெய்வம். அவன் மீது வைத்த பக்தி என்பது அனைத்தையும் விட்டு செல்லும் ஒரு உயர்ந்த அனுபவம். விரதா சுரசூர விபாடனனே, விரதா தவ நெறியில் உறுதியாக இருப்பவனே, சுரசூர விபாடனனே தேவர்களை வாட்டிய சூரபத்மனை அழித்த வீரா.
வாழ்க்கையில் எதிரிகள் என்பது வெளியில் உள்ளவர்கள் அல்ல, நமக்குள் இருக்கும் தீய எண்ணங்கள், சோர்வுகள், பயங்கள் இவைதான் உண்மையான சூரபக்தர்கள், சூரபத்மர்கள். இந்த வரி அந்த அகத்திய எரிகளை அழிக்க வேண்டி முருகனை வேண்டியது. முருகன் சூரனை அழித்தது ஒரு புராண நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அது நம் உள்ளத்தில் அறம் மற்றும் அறியாமைக்கு இடையிலான போர்க்காட்சி. அறிவு, ஈகை, உணர்வின் வெற்றியை தருகிறது. முருகன் அந்த ஒளியின் சின்னம். முருகா, என் வாழ்வில் நான் தவறான வழிக்கு செல்லாமல் சரியான பாதையில் செல்வதற்கு நீதான் வழிகாட்ட வேண்டும். உன் திருவடிகளில் அடைக்கலம் தர வேண்டும். நீயே வரங்களை அருளக்கூடியவன். மயில் மேல் வருகின்ற அருள்மிகு தெய்வ உருவம் நீ. நீ தவநெறியில் உறுதியாக இருந்தவனும் தீமைகளை அழித்தவனும் ஆவாய். என் உள்ளத்தின் இருட்டையும் குழப்பங்களையும் நீக்கி எனக்கும் ஞான ஒளி தந்தருள்வாய். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.